ஓம் அமாவாசை திதி ஸ்ரீ நிருத்த கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ நிருத்த கணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் பிரதமை திதி ஸ்ரீ பாலகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ பாலகணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில ஐம்பத்தி ஏழாம் பாடல். வாக்கு வன்மையும் செல்வமும் அடைய உடலது உருவாக்கி உயிரென புகுத்துள்ளே உன்னை அடையும் ஆசை கடலது வைத்து நீ கப்பலாகி நீ கரையது சேர்க்கவே ஞான திடலது அமைத்தாய் அழியா மெய் பீடத்துள்ளே உன்னை என்றும் பாடும் மடலது ஈந்திட்டாய் மணக்கும் பூங்குயிலே.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை அமாவாசை மற்றும் வளர்பிறை பிரதமை திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ காமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரீ காமேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று மதியம் இரண்டு இருபத்தொன்பது மணி வரையிலும் அதன்பின் யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ பகமாலினி திதிநித்யா தேவி ரூபேன சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் சிசிர ருது கும்ப மாதம் என்கின்ற மாசி மாதம் தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம். திதி அமாவாசை திதி இன்று மதியம் இரண்டு இருபத்தொன்பது மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. கிழமை ஞாயிற்றுக்கிழமை. யோகம் சாத்திய நாம யோகம் இன்று மாலை நான்கு பதினான்கு மணி வரை. அதன் பின் சுபநாம யோகம். கரணம் நாகவநாம கரணம் இன்று மதியம் இரண்டு இருபத்தொன்பது மணி வரை. அதன் பின் கிமுஸ்துக்கின நாம கரணம். நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். தமிழ் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆங்கிலம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம், விவாக சக்கரம் நடுவில், வார சூலை மேற்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி அமாவாசை திதி. சூரிய உதயம் காலை ஆறு பத்தொன்பது மணி. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு பத்தொன்பது மணி. சந்திர உதயம் கிடையாது. சந்திர அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஆறு மணி. ராகு காலம் மாலை நான்கு நாற்பத்தொன்பது மணி முதல் ஆறு பத்தொன்பது மணி வரை. குளிகன் மாலை மூன்று பத்தொன்பது மணி முதல் நான்கு நாற்பத்தொன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு பத்தொன்பது மணி முதல் ஒன்று நாற்பத்தொன்பது மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூச நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி.
கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை பனிரெண்டு முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல், பஞ்சாங்க தேவதைகளின் முழு.